இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராயும் குழுவின் கூட்டம் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் பத்மநாதன் சத்தியலிங்கத்தின் வவுனியாவில் உள்ள இல்லத்தில் இன்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam, பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran மற்றும் பதில் பொதுச் செயலாளர் பத்மநாதன் சத்தியலிங்கம் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பற்றி ஆராய்வதற்காக 18ஆம் தேதி 8ஆம் மாசத்துல இந்த குழு நியமிக்கப்பட்டது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இருக்கிற கிட்டத்தட்ட 6 கட்சிகளுடைய விஞ்ஞாபனங்கள் பற்றி ஆராய்ந்த நாங்கள். இன்னும் சில கட்சிகளுடைய நாங்கள் ஆராய வேண்டியிருக்குது. தொடர்ந்து இந்த குழு இன்னும் தடவைகள் கூடி சில முடிவுகளை எடுத்த பின்னர் நாங்கள் ஒரு தெளிவான அறிக்கையை மக்களுக்கு தருவோம். மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பிலே நாங்கள் இன்றைக்கு இதில் பேசினாங்க. இது தொடர்பாக இன்னும் தொடர்ந்து அடுத்த சிறப்பு கூட்டங்களையும் பேசித்தான் முடிவு நாங்கள் சொல்லுவோம்.
அவருடைய சஜித் பிரேமதாசோடு கலந்துரையாடுவதற்காக அப்படியான
இல்லை, அது ஏற்கனவே அவர் சில விடயங்களை அவையிட்டிருந்து கேட்கறதுக்காக அவர்கள் என்னென்ன விஷயங்களை தருவினம், அது தனியாக சஜித்தோட மட்டுமில்லை, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச அல்லது அனுரகுமார திசாநாயக்கா போன்றவருடைய தேர்தல் விடயங்களில் தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமைகளுக்காக அவர்கள் என்ன வடிவங்களை எழுத்து மூலம் தர தயாராக இருக்கிறார்கள் என்ற விடயங்களை தொடர்பு கொள்வதற்கான ஒரு கட்சியினுடைய பேச்சாளர் என்ற வகையில அவருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டிருந்தது, அந்தஸ்து வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே அது தொடர்பிலே அவர் அதை கையாளலாம், அதுக்குரிய உரிமை வழங்கப்பட்டிருக்கிறது. பொது வேட்பாளருக்குரிய ஆதரவை வெளிப்படையாகவே நான் சொல்லியிருக்கிறேன், இப்பொழுதும் உங்களுக்கும் அதை சொல்லுகிறேன். அது கட்சியில் இருக்கிறவர்களுடைய தனிப்பட்ட முடிவுகள், அது கட்சி எந்த விதமான பாதகத்தையோ அல்லது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேணும் என்றதையோ கட்சி கொள்ளவில்லை.
குறிப்பாக சஜித் பிரேமதாச அவர்களுடைய கட்சி தீர்மானம் எடுத்திருந்த நிலையில் நீங்கள் ரணில் விக்ரமசிங்கே வெல்ல வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறீர்கள். இதேவேளை ஒரு கட்சியினுடைய தலைவர், தமிழ் மக்களுடைய ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவராக நீங்கள் ஒரு மாறுபட்ட கருத்துக்களை தெரிவிப்பது ஒரு மக்களை குழப்புகின்ற ஒரு செயற்பாடாக இருக்காது.
கட்சி எடுத்த முடிவில் நான் அந்த நேரத்தில் பங்கு பெற்ற முடியாத நேரத்தில் வெளியிட்ட கருத்தை நான் மீண்டும் கட்சியுடன் நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் இன்றும் மூன்றாவது முறையும் நாங்கள் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய இறுதி முடிவை நாங்கள் எப்பொழுது எடுப்போம் என்பதில் சொல்லப்படுவதுதான் மிக முக்கியமானது. அதனபடியால் நாங்கள் கட்சி எடுத்த தீர்மானம் என்பது இன்றும் அதில் நாங்கள் என்ன மாற்றங்கள் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டுமோ அதை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அதற்கு பொருத்தமான ஒரு அறிக்கையை நாங்கள் 14, 15ஆம் தேதிகளில் பொதுமக்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நாங்கள் கூறுவதாக நான் இப்பொழுதும் கூறியிருக்கிறேன். அதை நான் கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் இன்றைக்கும் நாங்கள் அதற்கு அந்த அறிக்கையை தயாரிப்பதற்கு நியமித்த குழுவோடு மட்டும் நாங்கள் இப்பொழுது பேசி அந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு தீர்மானிக்கிறோம்.
உங்களுடைய கட்சியினுடைய தீர்மானம் மாறுபடலாம் 15 தேதி.
அதை பற்றி நான் பதில் சொல்ல தயாரில்லை. என்றால் நாங்கள் இன்றைக்கு பேசியதன் தொடர்ச்சியாக அடுத்த கூட்டத்தை நடத்துவோம்.